Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம இந்த ஹேங்கர் செட் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஹேங்கரில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் வந்து பார்த்தோன்னே ரொம்ப அட்ராக்டிவாக அழகாக இருந்துச்சு. அறநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய இந்த வெரைட்டிஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்டர்லெஸ் சாரீ மாதிரி சும்மா சின்ன பார்டர் லைன் தான் கொடுத்துருக்காங்க. சாரீ அங்கங்கே உங்களுக்கு இந்த மாதிரி மல்டி கலரில் வந்து உங்களுக்கு லீஃபி டிசைன் வருது. ஸோ அறநூறுபா ரேஞ்சஸில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதில் பிடிச்ச சாரீ உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். இது வந்து ஒரு மாதிரி க்ரீமி ஒயிட் பேக்ரவுண்டில் கொடுத்துருக்காங்க. அதில் கலர்ஸ் இரு கலர்ஸும் இதில் நிறையா இருக்குது. க்ரீமி ஒயிட்டில் அடுத்த சாரியும் இருக்குது. க்ரீனில் இருக்கக்கூடிய இந்த சாரீ டிசைன் மாறுது பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து பேட்டர்ன் ஒன்று தாங்க, அந்த பார்டர் ரொம்ப பெருசாக வராமல். இது ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தான் பாருங்கள். இது ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் தான். ஸோ ரேட் டிஃபர் ஆகுது. ஸோ அதிலே டிஜிட்டல், இது என்ன சாரிக்கா? டிஜிட்டலா?
டிஷ்யூ டிஷ்யூ காட்டன்.
டிஜி டிஷ்யூ காட்டனில் டிஜிட்டல் பிரிண்ட்டு. ஸோ இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள். அறநூற்றி அஞ்சு ரூபா.
இது டிஷ்யூ தான்.
இதுவும் டிஷ்யூ தான். இதில் நிறைய வந்து உங்களுக்கு கலர்ஸ் இருக்குது பாருங்கள். எவ்வளோ கலர்ஸ் இருக்குன்னு சூப்பராக இருக்குது. டிஜிட்டல் பிரிண்ட்லேயே டிஷ்யூ கலெக்ஷன்ஸ். ம் ஓகே. ம் ஓகேக்கா. ஸோ எல்லாமே வந்து டிஜிட்டல் பிரிண்ட்டு டிஷ்யூ கலெக்ஷன்ஸ் தான். நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம வந்து நீட்டாக வியர் பண்ணிட்டு போகலாம். ஸோ வெளியே போகும்போது நல்லா ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கும். இது எல்லாமே புதுசாக வந்திருக்கக்கூடிய ஒரு வெரைட்டிஸ். ஸோ புது வெரைட்டிஸ் நிறையா இறக்கியிருக்காங்க நம்ம நாச்சியாஸில். ஸோ இது முந்தானெல்லாம் டிசைன் பெரிய பெரிய பூவாக வருது பாருங்கள் எல்லாத்துலேயும். ஓகேக்கா. ஸோ இது ஒரு பேட்டர்ன். இது பாருங்கள், நல்லா கோல்டன் ஷைனிங்னஸோட சூப்பராக இருக்குது. அழகான மைல்டு கலரில். ஸோ லீஃபி டிசைனும் இருக்குது, உங்களுக்கு ஃப்ளாரல் பேட்டர்னும் இருக்குது. லீஃப் டிசைனில் கலர்ஸ் பாருங்கள். இது ஒரு கலரு பிங்க் பேஸில். ஸோ இது மாதிரி ஒரு எல்லோயிஷ் பேஸில் இதுவும் இருக்குது. சாண்டில் மாதிரி வருது. ஸோ அதெல்லாம் வேறு பேட்டர்ன். ஸோ நான் பார்த்த அந்த டிஜிட்டல் டிஷ்யூ இதுதான். ஸோ இதில் வந்து அக்கா ஒவ்வொரு பேட்டர்னில் ஒவ்வொன்றும் ஓப்பன் பண்ணி காட்டுங்கக்கா. இது காட்டுங்க.
ஆ அறநூறுவாய்க்கா?
இது ஒரு பேட்டர்ன்.
இரநூறு பின்னாடி இருக்குவாங்க.
ஃபஸ்ட் இது காட்டுங்க.
முந்தி
ஆ
ப்ளவுஸ்
ப்ளவுஸு.
பாடி ஷேப்
ம் சாரீ ஃபுல்லாக. ஓகே. ஸோ இது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கான்னு பார்ப்போம். ஸோ அந்தளவு டிரான்ஸ்பரன்சி இல்லைங்க இதில். இப்போ பார்த்த இந்த சாரீ வந்து அறநூற்றி முப்பத்தஞ்சு ரூபாங்க. இது வந்து ஐநூறுரூபா ரேஞ்சஸில் இருக்குது.
ஐநூற்றி முப்பத்தஞ்சு.
க்ரீன் ஐநூற்றி முப்பத்தஞ்சு க்ரீனு. இது ப்ளவுஸு. முந்தானை வந்து நல்லா பெரிய ஃப்ளாரல் டிசைனாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது முந்தானை. ஓகேக்கா.
பாடி ஷேப்லாம் இந்த மாதிரி தான் வரும்.
பாடி ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் இதுதான். ஓகேக்கா.
ஸோ இந்த டிசைனில் பாருங்கள்.
முந்தி,
ம் இது ப்ளவுஸு.
ப்ளவுஸ், பாடி ஃபுல்லாக தான்.
ஓகே.
எல்லாமே விரிக்கணுமா?
இல்லை இல்லை, இது டிசைனுக்கு மட்டும் ஒன்று ஒன்று காட்டுங்க. இந்த டிசைன் பாருங்கள். இது முந்தான, இந்த
முந்தி வரேன் வரேன். ப்ளவுஸ்.
இது ப்ளவுஸு, பாடி ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன்.
ம் பாடி ஃபுல்லாக தான்.
ஸோ இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு டிசைன்ஸ் எல்லாம் இருக்க போகுது.
ம் எல்லாமே இதுதான்.
ஸோ எல்லாமே அதான். ஓகே, தேங்க்ஸ்க்கா. ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். தேங்க்ஸ்க்கா. ஸோ இந்த மாதிரி புது புது அப்டேட்ஸ், புது புது கலெக்ஷன்ஸ், இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், புது புது அப்டேட்ஸ் தான் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.